அனகாபுத்தூர் கணேஷ் திரையரங்கத்தில் ரசிகர்களுடன் சேர்ந்து கொம்பு சீவி படம் பார்த்த நடிகர் சண்முக பாண்டியன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் நடிகருமான மறைந்த புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் சண்முக பாண்டியன் நடித்த கொம்பு சீவி திரைப்படம் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியன்று திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது. திரையுலகில் தனக்கென்று ஒரு தனி ரசிகர் கூட்டமை வைத்திருந்த கேப்டன் விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு அவரது மகன் சண்முக பாண்டியன் நடித்த கொம்பு சீவி திரைப்படத்தை கேப்டனின் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் திரையரங்குகளில் பார்த்து மகிழ்ந்து வருகின்றனர். கேப்டனை போன்று திரை உலகில் சிறப்பாக நடித்து வரும் அவரது மகன் சண்முக பாண்டியன் கேப்டனின் மறுபிறவிதான் என படம் பார்த்த ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் கூறுகின்றனர். தமிழகம் முழுவதும் பல்வேறு திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கும் சண்முக பாண்டியன் நடித்த கொம்பு சீவி திரைப்படம் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தொடர்ந்து ஐந்தாவது நாளாக கொம்பு சீவி திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியன்று மாலை சென்னை பல்லாவரத்தை அடுத்த அனகாபுத்தூர் கணேஷ் திரையரங்கில் ரசிகர்களுடன் சேர்ந்து கொம்பு சீவி திரைப்படத்தை காண நடிகர் சண்முக பாண்டியன் அனகாபுத்தூர் வந்தார். படம் பார்க்க அனகாபுத்தூருக்கு வந்த நடிகர் சண்முக பாண்டியனுக்கு செங்கல்பட்டு தொகுதி முன்னாள் எம் எல் ஏவும் செங்கல்பட்டு மாவட்ட தேமுதிக செயலாளர் அனகை முருகேசன் தலைமையில் தேமுதிகவினர் நையாண்டி மேளம் இசை முழங்க கரகாட்டம், ஒயிலாட்ட நடன கலைஞர்களின் கலை நிகழ்ச்சியுடன் பட்டாசு வான வேடிக்கைகள் வெடித்து பூரண கும்ப மரியாதை அளித்து ரோஜா பூ மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். ரசிகர்கள் மற்றும் தேமுதிகவினர் அளித்த சிறப்பான வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு கணேஷ் திரையரங்கில் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களுடன் அமர்ந்து நடிகர் சண்முக பாண்டியன் படம் பார்த்து மகிழ்ந்தார். இதில் அனகாபுத்தூர் பகுதி தேமுதிக செயலாளர் அனகை மகாதேவன், பம்மல் பகுதி தேமுதிக செயலாளர் வின்சென்ட் மற்றும் தேமுதிக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பகுதி நிர்வாகிகள், தொண்டர்கள், கேப்டனின் ரசிகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நடிகர் சண்முக பாண்டியனுடன் படம் பார்த்து மகிழ்ந்தனர்.
Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோய் உண்டாக்கும்.
மக்களோட படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல வரவேற்பு இருக்கு. அப்பா படத்துக்கு எப்படி நல்ல வரவேற்பு கொடுப்பாங்களோ அதே மாதிரி என் படத்துக்கும் வரவேற்பு கொடுத்துருக்காங்க. சந்தோஷமா இருக்கு. நானும் சரத் சார், பொன்ராம் சார் என்ன நாங்க முயற்சி பண்ணோமோ அது கண்டிப்பா வெளியே வந்திருக்கு. மக்களோட ரிவ்யூஸ், அந்த ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது நாங்க அதை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம். இன்னும் யாரெல்லாம் படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கலையோ கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க. இன்னைக்கு இந்த மக்களோட நான் வந்து படம் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ அடுத்தடுத்த கட்டம் நிறைய நடிகர்கள் வந்துகிட்டு தான் இருக்காங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாஸ் நிறைய இருக்கு. யூடியூபர்ஸ் நடிக்க வராங்க, டிக்டாக் பண்றவங்க, இல்ல ரீல்ஸ் பண்றவங்க நடிக்க வராங்க. சோ சினிமா வளர்ந்துகிட்டே தான் போயிட்டு இருக்கு. நம்ம எப்பயுமே அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எம்ஜிஆர், சிவாஜில இருந்து ஆரம்பிச்சு இப்ப விஜய் சார், அஜித் சார் வரைக்கும் நீங்க சொல்றீங்க. சோ ஒரு ஒருத்தவங்களுக்கு அந்த ஏஜ் வந்துகிட்டே இருக்கும் போது அடுத்தடுத்த ஆர்டிஸ்ட் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அது இப்போ நம்மளுக்கு வந்து இன்டர்நெட், சோசியல் மீடியா இந்த இது நிறைய வளர்ந்தனால ஒரே ஒரு கதைக்களம்னு நம்ம சொல்லவே முடியாது. நீங்களே இப்ப சொன்னீங்க, இந்த அவதார், காந்தாரா எல்லாரும் எல்லா லாங்குவேஜ் மூவியும் இப்ப மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம தமிழ் சினிமாவையும் அந்த லெவலுக்கு நம்ம கொண்டு போனா ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஆடியன்ஸ் தமிழ் சினிமாவும் பார்ப்பாங்க, அதையும் கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவோம். கண்டிப்பா இது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ட்ரக்ஸ் வந்து இல்லீகல், அது அதெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. அதுவும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேர்றது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அதனாலதான் நாங்க இந்த படத்திலே நாங்க கஞ்சா விற்கிற மாதிரி காமிச்சாலும் அதை வந்து நாங்க அஞ்சு டன் குடுக்கற மாதிரி காமிச்சிருக்கோம். அத வந்து இது பண்ணக்கூடாது, தப்பு, எத்தனை குடும்ப வாழ்க்கை அழியும்னு சொல்லி நாங்களே இதுல ஒரு இது வச்சிருக்கோம். பிளஸ் கஞ்சா விற்கிற நாங்களே அடிக்க மாட்டோம். ஏன் இந்த மாதிரி சின்ன சின்னதா அங்கங்க மென்ஷன் பண்ணோம்னா இந்த படத்துல நாங்க வந்து கஞ்சா விற்கிறதையோ இல்ல அதை யூஸ் பண்றதோ கரெக்ட்னு நாங்க எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டோம். அது தப்பு. அதை நம்ம இந்த மாதிரி காமிச்சா மட்டும்தான் மக்களுக்கு புரியும். அது பண்ற அவர் ஸ்டைல்ல அது வந்து ஜாலியா காமிச்சிருக்காரு. ஆனா இது ஒரு சீரியஸான நோட்டு தான். கூடிய சீக்கிரத்துல போலீஸா பண்ணுவேன். நான் கதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அப்பா நிறைய படம் போலீஸா பண்ணிட்டாரு. நான் எடுத்தோடனே நான் எப்போ நான் மொத படம் போலீஸா பண்ணாலுமே நான் அப்பாவோட நூறாவது படம் அந்த மாதிரி தான் என்ன கம்பேர் பண்ண போறீங்க. அதனால நான் பண்ண போற ஸ்கிரிப்ட் பார்த்து பொறுமையா தான் நான் பண்ணுவேன். கதை வந்துச்சுன்னா பாக்கலாமே, நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்ல, கதை வந்தா பாக்கலாம். அதை பத்தி
உங்களுக்கு ஆனா இந்த பகுதியில கொடுத்த வரவேற்பு எப்படி இருந்துன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை தான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, அப்பாவை எப்படி எல்லாம் பார்த்து கொண்டாடினாங்களோ அந்த மாதிரி கொண்டாடி அது சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஏன்னா நான் அப்பா கூட ஒரு சில படம், அப்பாவோட ஒரு சில படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போயிருக்கேன். இதே மாதிரி ஆறாம் வாரத்தோட பட்டாசோட அப்பா படத்தை அவங்க என்ஜாய் பண்ணி பார்த்திருக்காங்க. இப்ப என் படத்தை அதை பாக்குறாங்கன்ற போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ உங்க அப்பா
அது இன்னும் ஸ்ட்ரிக்ட் பண்ணணும், லைக் இன்னும் அது கண்டிப்பா ஸ்ட்ரிக்ட் பண்ணி ஆகணும். நிறைய இடத்துல ஈஸியா கிடைக்குதுன்னு கேள்விப்படுறேன். இப்போ நாங்க இந்த படத்துல காமிச்சது வந்து அந்த டைம்ல கஞ்சா தமிழ்நாட்டிலே வளர்ந்தது. இப்ப கம்ப்ளீட்டா ஆசிட் ஊத்தி அந்த டைமே அழிச்சிட்டாங்க. இப்போ வர்றது வந்து உங்களுக்கு இம்போர்ட் ஆகியோ இல்ல வேற ஊர்ல இருந்தோ வருது. அது முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு இன்னும் நல்லா ரெஸ்பெக்ட் பண்ண முடியுமோ அது கண்டிப்பா நல்லது.
கொஞ்சம் பேக், அதாவது ஒரு நைன்டிஸ் எயிட்டிஸ் அந்த மாதிரி படம் எடுக்கும்போது என்ன மாதிரியான ப்ராப்பர்ட்டி சிக்கல்கள், லொகேஷன் அந்த மாதிரி எல்லாம் சேஞ்சஸ் இருக்கு?
இப்ப மெயினா நம்ம பாத்தீங்கன்னா நம்ம சிட்டி ஃபுல்லா ஒயர்ஸா இருக்கும் மேல. இதுதான் உங்களோட மெயின் சிக்கல். அப்போ அந்த காலத்துல அந்த ஒயர்ஸ் அதெல்லாம் எதுவும் பெருசா கிடையாது. பிளஸ் இந்த கார்ஸ், லாரி யூஸ் பண்றது, பஸ் யூஸ் பண்றது, அந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிருக்கிறது, இது எல்லாமே நாங்க அந்த காலத்து வண்டியாக தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்துதான் இதுல யூஸ் பண்ணோம். அது மட்டும் தான் டிஃபிகல்டிஸ் இருக்கு.